என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல். மு க ஸ்டாலினுக்கு மீண்டும் ஒரு பெரிய இடி விழுந்திருக்கிறது தலை மேல. மு க ஸ்டாலின் அரசுக்கு மீண்டும் ஒரு பின்னடைவாக தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக இருந்து இதை பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை என்று தன்னுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்திவிட்டு அரசு தலைமை வழக்கறிஞர் பதவியில இருந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியேறி இருப்பதாக தகவல் வெளியாகி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழ்நாட்டில். தலைமை வழக்கறிஞராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டில் நடக்கின்ற அநியாயங்களை என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியாது ஒன்று. அதே போன்று நான் தலைமை வழக்கறிஞராக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் தான் திமுக அமைச்சரவையில் பல குற்றவாளிகள் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மீது பல குற்ற வழக்குகள் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த வழக்குகளில் இருந்தெல்லாம் அவர்கள் தப்பித்து விடுவதற்கான வழிகள் இருக்கிறது. அதனால நான் வழக்கறிஞராக பணியாற்றப் போகிறேன் என்று கூறிவிட்டு தலைமை வழக்கறிஞர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அங்கிருந்து வெளியேறி இருக்கிறாராம் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக இருந்த திரு சண்முக சுந்தரம் அவர்கள். இந்த சண்முக சுந்தரம் யார் அப்படின்னு பார்த்தா, இவர் 1991ல இருந்து 96 வரைக்கும் ஜெயலலிதா ஆட்சியில இருந்தபோது டான்சி நில வழக்கு 1996ல அவர் ஆட்சியிலிருந்து வெளியேறி கருணாநிதி 96ல ஆட்சிக்கு வரார். அந்த 96ல இருந்து 2001 வரைக்கும் ஜெயலலிதாவிற்கு நடந்ததெல்லாம் சோதனைகளே. அந்த சோதனைக்கு அடித்தளம் போட்டு கொடுத்தவர் இந்த சண்முக சுந்தரம் தான். டான்சி நில வழக்கை தொடுத்தவர் இந்த சண்முக சுந்தரம் தான். ஜெயலலிதா குற்றவாளி என்று தீர்ப்பு ஆன முதல் வழக்கு இந்த டான்சி நில வழக்கு தான். முதன்முறையாக ஜெயலலிதா அவர்கள் பதவியில் இருந்து ராஜினாமா செய்து ஓ பன்னீர்செல்வத்திடம் முதலமைச்சர் பதவியை கொடுத்துவிட்டு ஜெயிலுக்கு உள்ள போய் 25 நாட்கள் ஜெயிலுக்கு உள்ள இருந்து மீண்டும் வெளியே வந்து பிறகு ஒரு மாதம் கழித்து மீண்டும் தமிழகத்தின் முதல்வரானார் ஜெயலலிதா. அந்த வழக்கை தொடுத்தவர் இந்த சண்முக சுந்தரம் தான். இப்படி மூத்த வழக்குரைஞர் சண்முக சுந்தரம் அவர்களின் பின்புலம் மிக நீண்டது. இவருடைய தந்தையார் திரு ராஜகோபாலன் அவர்கள், அவர் தமிழகத்தின் ஒரு மூத்த வழக்குரைஞர். அவரிடமே இவரும் தொழில் கற்றதால் இவரும் ஒரு கிரிமினல் வழக்கறிஞராக வளர காரணமாக இருந்தது அவருடைய தந்தையார் என்றுதான் சொல்லப்படுகிறது. இப்பொழுது 2021இல் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக திரு சண்முக சுந்தரம் அவர்களை மு.க. ஸ்டாலின் அவர்கள் நியமித்தார். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சண்முக சுந்தரம் அவர்களும் RS Bharathi அவர்களும் நண்பர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த டான்சி நில வழக்கை தொடுத்த பொழுது கூட சண்முக சுந்தரம் அவர்களும் RS Bharathi அவர்களும் சேர்ந்துதான் அந்த வழக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். இப்படி இவர்களுக்குள் ஒரு நட்பு இருந்ததால 2021 மு.க. ஸ்டாலின் அதிகாரத்துக்கு வந்த உடனே நேரடியாக மூத்த வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் அவர்களை தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக நியமனம் செய்தார் மு.க. ஸ்டாலின். 2 ஆண்டுகள் தமிழக அரசின் முதன்மை வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருந்த திரு சண்முக சுந்தரம் அவர்கள் திடீரென்று இப்பொழுது ராஜினாமா செய்கிறார் என்றால் இதற்கு பின்புலத்தில் நடந்தது என்ன என்ற ஒரு கேள்விதான் இப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு எதுவெல்லாம் காரணமாக இருந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தால், முதலில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு. செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கு, செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு விசாரணை கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி அவரை கூட ஜாமீனில் எடுக்க முடியாத அளவிற்கு தமிழக அரசின் சட்டம் நிலைகுலைந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்ட திரு சண்முக சுந்தரம் அவர்கள், அடுத்து நாம் என்ன செய்வது, ஒருவேளை இங்கே மீண்டும் தொடர்வதா அல்லது ராஜினாமா செய்துவிட்டு வெளியே போவதா என்று யோசித்துக் கொண்டிருந்த நிலையில் உடனடியாக பொன்முடி அவர்கள் மீது நடந்து கொண்டிருந்த வழக்கு திடீரென்று அவருக்கு பாதகமான தீர்ப்பு வருகிறது. பொன்முடி அவர்களும் அவருடைய மனைவி விசாலாட்சி அவர்களும் நீதிமன்றம் குற்றவாளி என்று அறிவிக்கிறது. இப்பொழுது பொன்முடி நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி. அவருக்கு 3 ஆண்டுகள் ஜெயில் தண்டனையும் 50 லட்சம், தலா 50 லட்சம் அபராதமும் நீதிமன்றம் விதித்து விட்டது. முதலில் செந்தில் பாலாஜி, பிறகு பொன்முடி. இந்த இருவரும் இப்பொழுது ஒருவர் சிறைக்குள்ளே இன்னொருவர் சிறைக்கு போக தயாராகி கொண்டிருக்கிறார். இப்படி தமிழக அமைச்சரவையில் அமைச்சர்களாக இருந்தவர்கள் எல்லாம் உள்ளே செல்லுகிறார்கள். அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக இருந்தும் அரசுக்கு நம்மால எதையும் செய்ய முடியல. ஏனென்றால் இந்த அரசு அந்த அளவிற்கு நீதிக்கு எதிராக நிற்கிறது. அரசு நீதிக்கு எதிராக செயல்படுகின்றவர்களை அமைச்சர்களாக கொண்டிருக்கிறது. ஆகையால இனி நாம் இந்த அரசு நிர்வாகத்திற்குள் நம்மை நாம் இணைத்துக் கொண்டிருந்தால் நாமும் குற்றவாளியாகத்தான் இங்கே பார்க்கப்படுவோம் என்பதை புரிந்து கொண்ட திரு சண்முக சுந்தரம் அவர்கள் இனி ஒரு நிமிடம் கூட இந்த ஆட்சியாளர்களுடன் நாம் இருக்கக்கூடாது என்பதை தெளிவாக முடிவெடுத்த திரு சண்முக சுந்தரம் அவர்கள் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியேறி இருக்கிறார்.
இதற்கு பின்புலத்தில் இன்னொரு விஷயமும் பரவலாக பேசப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, அமைச்சராக இருக்கின்ற துரைமுருகன் விரைவில் கைதாவார் என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு, கீதா ஜீவன், ஐ பெரியசாமி, அனிதா ராதாகிருஷ்ணன் போன்ற அமைச்சர்கள் எல்லாம் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. நான் மேற்கோள் காட்டிய இந்த அமைச்சர்கள் மீதெல்லாம் ஏற்கனவே கீழமை தனி சிறப்பு நீதிமன்றங்களில் வழக்குகள் நடந்தது. அந்த வழக்குகள் எல்லாம் போதிய ஆதாரங்கள் இல்லை என்றும் போதிய சாட்சியங்கள் இல்லை என்றும் கீழமை நீதிமன்றங்கள் ரத்து செய்திருந்தது. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதியரசராக இருந்த ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கீழமை நீதிமன்றங்களால் போதிய ஆதாரமும் போதிய சாட்சிகளும் இல்லை என்று ரத்து செய்யப்பட்ட அந்த வழக்குகளை இவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக இருந்த பொழுது தானாக முன்வந்து எடுத்த அந்த வழக்குகள் எல்லாம் நிலுவையில் இருந்தது. அப்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசராக பணியாற்றி கொண்டிருந்த ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் திடீரென்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு அவர் மதுரை கிளைக்கு மாற்றப்பட்ட பிறகு அவர் தானாக முன்வந்து எடுத்த அந்த வழக்குகள் எல்லாம் நிலுவையில் அப்படியே இருந்திருக்கிறது. இப்பொழுது திடீரென்று ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கே நீதியரசராக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்பொழுது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஏற்கனவே ரத்து செய்யப்பட்ட அந்த வழக்குகளை இவர் தானாக முன்வந்து எடுத்து நிலுவையில் உள்ள அந்த வழக்குகளை அத்தனையும் தூசு தட்டி ஒரு மாதத்திற்குள்ளாக விசாரணையை முடித்து அதனுடைய இறுதி தீர்ப்பை வெளியிடப் போவதாக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அவருடன் நெருங்கிய வட்டாரத்திடம் தகவல் தெரிவித்திருக்கிறார். இந்த விஷயம் உளவுத்துறை மூலமாக தமிழக அரசுக்கு தெரிய வரவே சட்டத்துறையை கண்காணியுங்கள் என்று மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழக அரசின் வழக்குரைஞர்களுக்கு ஒரு உத்தரவை போட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த உத்தரவு திரு சண்முக சுந்தரம் அவர்களுக்கு சென்ற உடனேயே எந்த ஒரு குற்றவாளிகளையும் காப்பாற்றுவதற்கு இந்த இடத்தில் நான் வரவில்லை, நான் ஒரு நேர்மையாக அரசின் பக்கம் நின்று மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அதற்கு நீதிமன்றத்தில் போராடி அரசுக்கான வெற்றியை நான் பெற்றுத் தருவேன் என்றுதான் நான் இந்த இடத்திற்கு வந்தேனே தவிர எந்த குற்றவாளிகளையும் காப்பாற்றுவதற்கு நான் இங்கு வரவில்லை என்று ஆக்ரோஷமாக முதலமைச்சரிடம் பேசிவிட்டு திரு சண்முக சுந்தரம் அவர்களுக்கும் ஏற்பட்ட இந்த மனக்கசப்பால் தான் உடனடியாக ராஜினாமா செய்துவிட்டு விடியற்காலையே தமிழக தலைமைச் செயலகத்தில் இருந்து வெளியேறி இருக்கிறாராம் சண்முக சுந்தரம் அவர்கள். தமிழக அரசு எத்தனை குற்றங்கள் செய்தாலும் அத்தனை குற்றங்களுக்கும் எல்லோரையும் வளைத்துக் கொள்ளலாம் என்று அரசு எண்ணுகிறது, திமுக அரசு. அதற்கு யாரெல்லாம் ஒத்துழைக்கவில்லையோ அவர்கள் உடனடியாக அந்த இடத்தில் இருந்து வெளியேறுவார்கள். அதுதான் சரி. உண்மையிலேயே இந்த இடத்தில் திரு சண்முக சுந்தரம் அவர்கள் செய்தது 100% சரியே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.